தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 22வது சங்கீதம் வசனம் 3. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் புதிய தயவோடும் கர்த்தர் இந்த நாளை நீர் எங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறபடினாலும் உமக்கு நன்றி அப்பா. ஆமா ஆண்டவரே, இந்த நாளை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவரீர் நீர் பரிசுத்தராய் இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே, பரிசுத்தர் ஆண்டவரே. உம்மை தொழுது கொள்ளுகிற நாங்கள் யாவரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையானது பரிசுத்தமாய் காணப்படட்டும். அந்த துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற பரிசுத்தரை ஆண்டவரே தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவரே இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக்கி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் ஒரு காலம் தரிசிக்க முடியாது சுவாமி. இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தத்தோடு ஆண்டவரே ஆவி ஆத்துமா சரீரத்துல ஒரு பரிசுத்தம் காணப்பட, சிந்தனையில ஒரு பரிசுத்தம் காணப்பட, பேச்சில ஒரு பரிசுத்தம் காணப்பட, ஆவியானவரே நடக்கையில ஒரு பரிசுத்தம் காணப்பட ஆண்டவரே இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவன் அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மேல நம்பிக்கை வைக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, எந்த ஒரு பாவமும் உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே இந்த நாளை தங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டு ஆண்டவரே தேவ சமூகத்திலிருந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.